வேண்டாம் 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 வேண்டாம். நிறுத்தாதே. இலவச கல்வி முறை நிறுத்தாதே. நிறுத்தாதே, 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 நிறுத்தாதே. இலவச கல்வி முறை நிறுத்தாதே. பறிக்காதே, பறிக்காதே. இலவச கல்வியை பறிக்காதே. பறிக்காதே, பறிக்காதே. இலவச கல்வியை பறிக்காதே.
நான் அஹ், அரச மருத்துவ அதிகார சங்கத்தின் அஹ், செயலாளர், கிளிநொச்சி மாவட்டத்துக்குரிய செயலாளர் அஹ், வைத்தியர் சுதர்ஷன். நாங்கள் இன்று ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இலங்கை பூராகவும் சைட்டம் எனப்படும் அஹ், சட்டபூர்வமற்ற அங்கீகாரம், எங்களது மருத்துவ சபையின் அங்கீகாரம் இல்லாத ஒரு திருட்டு மருத்துவ பட்டக்கடையை மூடுவதற்காக நாங்கள் போராடும் போராட்டத்தின் தேசிய தினமாக இன்று நாங்கள் பிரகடனப்படுத்தி இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்று நாடலா நாடளாவிய ரீதியில் பல இடங்களில் எங்களது போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்று இந்த போராட்டத்தில் அரச மருத்துவ அதிகார சங்கத்துடன் சேர்ந்து எங்களது அஹ், பல்கலைக்கழக மாணவர் சங்கங்கள் மற்றும் அஹ், எங்களது ஆசிரியர் சங்கம், மேலும் பல பிரிவுகள் சேர்ந்து அஹ், நோயாளர் நலன்புரி சங்கம், கிளிநொச்சி மாவட்ட நோயாளர் நலன்புரி சங்கம் சேர்ந்து இங்கு நாங்கள் இந்த போராட்டத்தை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் நாங்கள் மிகவும் அமைதியான முறையில், வேறு யாருக்கும் தொந்தரவில்லாத முறையில், சைட்டம் எனப்படும் ஒரு அரசு அரசினால் இப்பொழுது காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கும், ஆனால் மிகவும் பல அஹ், பிரச்சனைக்குரிய ஒரு மருத்துவ கல்லூரி என தங்களை பெயர் சொல்லிக் கொள்ளும் ஒரு பட்டக்கடையை நாங்கள் எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்றோம். மருத்துவ கல்வி முறை என்பது ஒரு தரமான கல்வி முறையாக இருந்தால் மட்டுமே நோயாளர்களின் நலன் பேணி காக்கப்படும். அந்த வகையில் நோயாளர் நலனை பேணும் வகையில் நாங்கள் தரமான மருத்துவ கல்வி மருத்துவ கல்வியை வழங்குவதற்கு அதற்கு சிறந்த தகுதிகளுடைய மாணவர்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு சிறந்த தகுதியுடைய ஆசிரியர்களா அஹ், விரிவுரையாளர்களாலும் அஹ், ஒரு நல்ல கட்டமைப்புடைய அஹ், அஹ், ஒரு ஹாஸ்பிட்டல் மூலமாகவும் தான் செய்ய வேண்டி வரும், வைத்தியசாலை மூலமாக. இது போன்ற எதுவிதமான குறைந்தபட்ச தகுதிகளும் இல்லாத முறையில் South Asia Institute of Technology and Management என்று கூறப்படும் ஒரு நிறுவனமாக பிஓஐனால் பதிவு செய்யப்பட்டு, பிறகு மேனேஜ்மெண்ட் என்னும் பகுதி மருத்துவ மெடிசின் என்ற முறையாக சூழ்ச்சியாக மாற்றப்பட்டு நடந்து கொண்டிருந்த மருத்துவ பட்ட க கல்லூரியை தான் நாங்கள் எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்றோம்.
இலங்கையிலே
கல்வி சார்ந்த துறைகள் தனியார் மயமாக்கப்பட்டிருக்கின்ற இவ்வேளையிலே பல ஆண்டுகள், கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தி ஐந்து வருடங்களாக இலங்கையில் இலவச கல்வி சிறப்புற நடந்து இலங்கை மக்கள் மிகவும் சிறப்பான கல்வியை பெற்று கிராமம் தொடக்கம் நகரம் வரை, சாதாரண குடிசையில் இருக்கிற மக்கள் தொடக்கம் மாடி வீட்டு மக்கள் வரை சிறந்த கல்வியை பெற்றது இந்த இலவச கல்வியால். அண்மையிலே அரசினாலே அமைக்கப்பட்ட சைட்டம் எனப்படும் இந்த வைத்தியத்துறை நிபுணர்களை பயிற்றுவிக்கும் நிறுவனம் பல லட்சம் ரூபா கோடி ரூபாவை செலவழித்து அங்கே இருந்து பட்டங்கள் பெற்று வெளியே வருகின்ற சூழலை அமைக்கின்றபடியால் எதிர்காலத்திலே இன்னும் ஐம்பது அறுபது வருடம் பின்னோக்கி பார்க்கின்ற போது அந்த இலங்கையில் வாழுகிற மக்கள் மிகவும் துன்பதுயரத்தை சந்தித்து அவர்கள் உரிய இடங்களுக்கு வராமல் பழைய மரபிலே மாதிரி அந்தந்த இடத்திலே ஒதுக்கப்பட்டவன் ஒதுக்கப்பட்டு மற்றவர்கள் மேலுக்கு வரக்கூடிய நிலையும் இருக்கிறது. எனவே ஜனநாயக கட்டமைப்புள்ள எங்கள் நாட்டிலே இந்த இலவச கல்வியை ஒருபொழுதும் அளிக்காமல் கூடிய வீதம் இலவச கல்வியை வழங்கி எமது மக்களை வாழச் செய்வது எமது அரசினுடைய கடமை என்பதனை என்னுடைய பணிவான கோரிக்கையாக முன்வைக்கிறேன். இதை அவர்கள் அமுலாக்குவர்களாக இருந்தால் அந்த மகான்களுக்கு, அந்த அரசை நடத்துகிற சீமானுக்கு இந்த இலங்கை மக்கள் என்றென்றும் கடமைப்பட்டவர்கள் என்பதனை நான் உங்கள் முன் வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.